சே, இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே மனுஷங்களே கிடையாது. இவங்களுக்கெல்லாம் மனசுன்னு ஒண்ணு கிடையாது. மண்ணோடு மண்ணா செத்து போயிடுச்சு எல்லாம். மனுஷனா இருந்தா கொஞ்சமாவது மனசுல ஈரம் இருக்கணும். ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தான் எதுவுமே இல்லையே. சே, அப்பா என்னாச்சு உங்களுக்கு? எதுக்காக இப்படி உட்காந்து கத்திட்டு கிடக்கீங்க? இந்த வெயில்ல ஏற்கனவே எனக்கு தலை வலிக்குது, இதுல போத வரைக்கும் நீங்க வேற நைய நையன்னு கத்திட்டு கிடக்கீங்க. ஓஹோ, நான் கத்துறது உனக்கு காது வலிக்கும் தலை வலிக்கும். கேட்டா அவ்வளவு கஷ்டமா இருந்தா காதை பொத்திக்க வேண்டியதானே? ஏன் மனசு கஷ்டத்தை நான் வந்து வாய் விட்டு பேசிட்டு கிடக்கேன். இதுல உனக்கு என்ன சொல்லு பாப்போம். எவ்வளவு தூரம் சொல்லியும் நீ தான் எதையுமே கேட்க மாட்டியே. நான் என்னப்பா கேட்கல? அரைச்சி வாய முடுறா, உனக்கெல்லாம் ஒரு மனசாட்சின்னு கிடையாது. அது சரி, உங்க அம்மாவோட ரத்தம் தானே உன் உடம்புல ஓடுது, அதான் அவ புத்தியோ உனக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்பா என்னடா என்னடா அப்பா சொப்பான்னுக்கிட்டு அவ்வளவு தூரம் சொல்ற, அந்த புள்ளைய உள்ள கூப்பிட மாட்டேன்னு சொல்லி வெயில்ல முட்டி போட வச்சிருக்கியே, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா சொல்லு பாப்போம். நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. நான் ஒன்னும் அவளை வேணும்ட்டே முட்டி போட சொல்லல. அவ வந்து போதும் நிப்பாட்டுடா, உன் இஷ்டத்துக்கும் பேசாத. அந்த புள்ள தப்பு பண்ணினாவே இருக்கட்டும், அது ஒன்னும் அவ்வளவு பெரிய தப்பு இல்ல. உன்கிட்ட சொல்லாம இன்னொரு ஊருக்கு போயிருக்கா அவ்வளவுத்தானே. அதே நீ பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையா தான் இருக்கும். சாதாரணமா பாத்தீங்கன்னா சப்புன்னு இருக்கும், உப்பு சப்பு இல்லாத மாதிரி. அதை விட்டுட்டு நீ ஏன் அதையே பெரிய பிரச்சனையாக்குற? அந்த பொண்ணுதான் மன்னிப்பு கேட்டுச்சுல்ல, மறுபடியும் இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னால அப்படியே உன் மனசு கரையிலையா சொல்லு பாப்போம். இந்த வெயில்ல வெளியே போயிட்டு வந்ததுக்கே உனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்றியே, அப்ப அந்த புள்ளைய இந்த வெயில்ல முட்டி போட வச்சிருக்கியே, அப்பெல்லாம் உனக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்கணும் சொல்லு பாப்போம். உண்மையை சொல்ல போனா அந்த பொண்ணு தப்பு பண்ணல, நீ தான் இப்ப பெரிய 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 தப்பு பண்ணிட்டு கிடக்க. புருஷன் முன்னாடி சண்டைன்னா நாலு செவத்துக்குள்ளேயே பேசி முடிவு பண்ணிக்கணும். நீ அவளுக்கு தண்டனை கொடுக்கறதா இருந்தா வீட்டுக்குள்ள வச்சு கொடு, அதை விட்டுட்டு வெளியே ரோட்ல எல்லாரும் பாக்குற மாதிரி இப்படி ஒரு தண்டனை கொடுப்பாங்களா? இது உனக்கு தான் அசிங்கம். கட்டின பொண்டாட்டிய வெயில முட்டி போட வச்சிருக்கான் பாருன்னு உன்னைய பத்தி தான் எல்லாரும் தப்பா பேசுவாங்க. உங்க அம்மா புத்தி உனக்குள்ள இருக்குன்னு நிரூபிச்சுட்ட பாரு. கேப்ப ஏன்பா அப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏதோ ஒரு கோவத்துல நான் அப்படி சொன்னேன், நான் ஒத்துக்கிறேன், சொல்லலன்னு சொல்லலையே, அதுக்குன்னு அப்படியே அவ விட்டுருவே. ஆயிரத்தி அதெல்லாம் அவ ஏன் பொண்டாட்டிப்பா, நான் போய் அவளை கூட்டிட்டு வர இருக்க. என் உடம்புல அம்மாவோட ரத்தம் மட்டும் ஓடல, உங்களோட ரத்தமும் கலந்துருக்கு. உங்களுடைய வளர்ப்பும் புத்தியும் எனக்கு கொஞ்சம் இருக்கு. ஏதோ கோவத்துல நான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குன்னு அப்படியே ஒரு நாள் ஃபுல்லா விட்டுருவேன்னு நினைச்சிக்கலோ? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப போய் நான் கூட்டிட்டு வந்துடுறேன். சைலண்டா பேசினா இந்த வீட்டுல ஒரு வேலையும் நடக்காது. ரத்தம் வர மாதிரி சத்தம் போட்டு பேசினாத்தியா எல்லா வேலையும் நடக்குது.
அம்மா சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் முட்டி போட்டதுக்கே என்னால முடியல. நீ எனக்கு முன்னாடி இருந்து முட்டி போட்டுட்டு இருக்கியே, உனக்கு ஒண்ணும் ஆகலையா?
ஆனாலும் பரவாயில்லை, அந்த மனுஷனுக்கு தான் இறக்கவே இல்லையே. அப்புறம் என்ன சொல்ல சொல்ற? எந்திரிச்சு வந்து நான் என்னானு ஏதானு ஏதாச்சும் வெட்டி பார்த்தாரா பத்தியா? என்னை உள்ளேயும் கூப்பிடல. அப்படி இருக்கையில எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னது இது? எந்திரி முதல்ல. ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிவிட்டேன், அதுக்குன்னு இப்படி கொதிக்கிற வெயில்ல முட்டி போட்டுட்டு நிக்கணுமா? எந்திரிச்சு வா உள்ள.
நீங்க தானே சொன்னீங்க நானா வந்து கூப்பிடுற வரைக்கும் எந்திரிச்சு வரக்கூடாதுன்னு.
அதான் நான் இப்ப வந்து கூப்பிடுறேன்ல, வா சின்ன பொண்ணு, எந்திரிச்சு உள்ள வா.
நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
ஏமா பச்சைக்கிளி, நீ எதுக்குமா அவ குடிச்சு எந்த முட்டி போட்டுட்டு கிடக்க?
அவ என் ஃப்ரெண்டு, அவளுக்கு ஒரு கஷ்டம்னா என்னால எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? அவளை நான் எவ்வளவு கூட்டு பார்த்தேன், அவ வர மாட்டேன்னு சொல்லிவிட்டா. அதனால அவளோட சேர்ந்து நானும் நீங்க கொடுத்த இந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு கிடக்கேன். அப்படி என்ன இவ பெரிய தப்பு பண்ணிட்டா சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. அப்படி என்ன இவ பெரிய தப்பு பண்ணிட்டா? அங்கங்க என்னென்னமோ சொல்லிக்காம கொள்ளாம பண்றாங்க. இவ சொல்லாம ஒரு ஊருக்கு போனா, அதுவும் போய் நாலு நாள்ல திரும்பி வந்துட்டோம். அவ மட்டும் தனியாவ போனா, கூட நானும் தானே போனேன். அப்படி இருக்கையில அவளை சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க. உங்க பொண்டாட்டி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இங்க பாருமா பச்சைக்கிளி, நம்பிக்கை தும்பிக்கை அதை பத்தி பேசாதே. அதெல்லாம் சின்ன பொண்ணு மேல எனக்கு நிறையவே இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஊருக்கு போயிட்டு ஒரு போனாவது பண்ணி பேசுனீங்களா சொல்லுங்க பாப்போம். என்ன நீங்க ஏதா நீங்கன்னு நாளா பதறிட்டு கிடந்தே. சொல்லிக்காம கொள்ளாம வேற ஒரு ஊருக்கு போனீங்க. போன இடத்துல ஏதாச்சும் ஒரு விபத்து நடந்து போச்சுன்னா என்ன பண்றதா?
சும்மா சாக்கு போக்கு சொல்லாதீங்க. நாங்க ஒண்ணும் வேணும்னே பண்ணல. இந்தா என் போன இடத்துல இப்போ சிக்னல் கிடைக்கல, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
சின்ன பொண்ணு தயவு செஞ்சு எந்திரிச்சு வா. நான் பண்ணது தப்பு தான் போதுமா? நீ தண்டனை அனுபவிச்சுலாம் போதும், தயவு செஞ்சு வா.
நீங்க வானா வரணும், போனா போகணும். நான் என்ன நாய்க்குட்டியா? ஏன் தண்டனையே நிப்பாட்டிட்டீங்க? இன்னும் நேரம் கிடக்கு நான் சாகிறதுக்கு. அதனால நீங்க கவலைப்படாம உள்ள போய் நல்லா கலர் கலர் ஜூஸ் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் இங்க கட்டி கறி கட்டியா கருக்கி சாம்பிள் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முறத்துல அள்ளி தூக்கி தூரம் போட்டுருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பேசுற? எந்திரிச்சு வா சின்ன பொண்ணு.
போதும், நிப்பாட்டுங்க. உங்ககிட்ட சொல்லாம போனது தப்பு தான். நான் தான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டல, மன்னிச்சு விட வேண்டித்தானே. அப்படியே உங்களுக்கு கோவம் இருந்தா நாலு அடி அடிச்சிருக்கலாம் இல்லையா? மூணு வேளை சோறு போடாம விட்டு இருந்துருக்கலாம். அது விட்டுட்டு இப்படி வெயில்ல என்னைய முட்டி போட வச்சுட்டீங்களே, எவ்வளவு வலிக்குது தெரியுமா? இந்த வெயில்ல மனுஷன் கொஞ்ச நேரம் தலை காட்ட முடியாது. ஆனா என்னைய கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா நான் முட்டி போட்டுட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளவு உடம்பு முடியாம போயிருக்குன்னு யோசனை பண்ணி பாத்தீங்களா? சொல்லுங்க பாப்போம். உள்ள சட்டமா சௌகரியமா உட்காந்து தானே இருந்தீங்க. இப்ப மட்டும் உங்களுக்கு என்ன எம்எல் ஆக்குற அப்படியே ஓடி வந்துட்டீங்க. உள்ள வா உள்ள வான்னு. நான் வரமாட்டேன், இங்கே தான் கிடப்பேன். நீங்க கிளம்பி போங்க.
ஏய் சின்ன பொண்ணு என்ன இப்படி எல்லாம் பேசுற? இந்த பாரு, ஏதோ ஒரு கோவத்துல ஒரு ஆத்திரத்துல ஒரு வெறியில அப்படி சொல்லிட்டேன். நான் தான் சொல்றேன்ல, நீ நீயும் வந்து இது பண்ணிட்ட, நானும் தப்பு பண்ணிட்டேன், நீயும் தப்பு பண்ணிட்ட. தப்பு தப்பு சரியா போயிடுச்சு. தயவு செஞ்சு எந்திரிச்சு உள்ள வா சின்ன பொண்ணு.
ஏன் ரோட்ல முட்டி போட்டிருக்கிறதுனால ரோட்ல போற வர்றீங்களா பாப்பாங்க உங்க மான மரியாதை போயிட்டு என்னை கூப்பிடுறீங்களோ?
அப்படிலாம் இல்ல சின்ன பொண்ணு, எந்திரிச்சு வா. தயவு செஞ்சு எதுக்கு என்ன இப்படி கஷ்டப்படுத்திட்டு கிடக்க?
ஓஹோ, இவ்வளவு நேரம் நீங்க என்னைய கஷ்டப்படுத்துறது உங்க கண்ணுக்கு தெரியல. ஆனா நான் இப்ப உங்களை கஷ்டப்படுத்துறனோ? கால் வலிக்க இந்த வெயில நான் காத்துட்டு கிடக்கேன். ஆனா இது உங்க கண்ணுக்கு தெரியல. நான் உங்களை பேசுறது கஷ்டமா இருக்கும்.
இப்ப எந்திரிச்சு உள்ள வருவியா மாட்டியா சின்ன பொண்ணு? ரெண்டுத்துல ஒரு முடிவு சொல்லு பாத்துக்க. இல்ல நான் உன் காலை உழுணுமா சொல்லு.
உங்களை பொறுத்த வரைக்கும் நான் தான் பெரிய பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதனால தானே இந்த வேகாத வெயில என்னைய போட்டு வாட்டி வதக்கி வச்சுட்டீங்க. இனிமேட்டு நான் வெளியே இருந்தா என்ன, உள்ள இருந்தா என்ன, அதான் எல்லாம் போயிடுச்சே.
நீ முதல்ல எந்திரி வா, உள்ள போய் பேசுவோம் எதுவா இருந்தாலும். வா சின்ன பொண்ணு.
என்னைய விடுங்க, நான் வரமாட்டேன், இங்கே கிடக்கேன்.
வான்னு சொன்னல, வா.
ஆ எப்பா முட்டி வலிக்குதே. ஏதோ ஒரு வேகத்துல நானும் கூட சேர்த்து முட்டி போட்டுட்டேன். இப்போ என்னடா கஷ்டமா இருக்கு, கால் வலிக்குதப்பா.
என்னைய விடுங்க, நான் வர மாட்டேன்னு சொல்றேன்ல.
வாழ சொன்னல, வா சின்ன பொண்ணு. ஐயோ மாதிரி சின்ன பொண்ணு, சின்னம்மா உன் முட்டியில இருந்து ரத்தமா வந்துட்டு கிடக்கு.
மண்ணுல முட்டி போட்டா ரத்தம் வராம பின்ன பித்தமா வரும் அங்கிள். என்ன பேச்சு பேசுறீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். சின்ன பொண்ணு, உன் கால்ல ரத்தம் வர அளவுக்கு நான் உனக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டேன். இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். இந்த பாவி பாவிக்கு அந்த கடவுள் எந்த தண்டனை வேணாலும் கொடுக்கட்டும்.
அட கடவுளே, என்ன இவ உள்ள நிக்கா? இவ வேற இவ கையை பிடிச்சு நிக்கா. அப்ப இவ சொன்ன மாதிரி இவனும் வந்துட்டு கூட்டிட்டு வந்துட்டானோ? அவனும் அடிச்சுக்கிறாங்க, அடுத்த நிமிஷமே சேர்ந்துக்கிறாங்க. இவளுக்கு பெருசா ஏதாச்சும் தண்டனையை கொடுப்பான்னு பார்த்தா அதுக்குள்ளார இவன் போய் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். சீ.
சின்ன பொண்ணு என்ன படிச்சுட்டு ஆத்திரத்துல அறிவு வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்களே, அது கரெக்டு தான் போல இருக்கு. ஏதோ கோவத்துல நான் உன்னையும் எப்படி சொல்லிவிட்டேன், நீயோ ஏன் சொல் பேச்சு கேட்காம இப்படி ஒரு தண்டனை அனுபவிச்சிருக்கியே. இப்போ முட்டி ரெண்டும் ரத்தமா ஒழுகிட்டு கிடக்கு. வா சின்ன பொண்ணு, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
வேண்டாங்க, பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. நான் பண்ண தப்புக்கு அந்த கடவுள் எனக்கு கொடுத்த பரிசா நான் நினைச்சுக்கிறேன். என்ன பத்து நாளைக்கு எந்திரிச்சு நடக்க முடியாது, படுத்து படுக்கே கிடக்கணும். பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
எம்மாடி ஏமா அப்படி எல்லாம் சொல்ற? ஆஸ்பத்திரிக்கு போய் முதல்ல கட்டு போட்டுக்கிட்டு வாங்க. வா சின்ன பொண்ணு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, படுத்து ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும். விடுங்க, பாத்துக்கலாம். இதுக்கு எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு கட்டு போட்டுக்கிட்டு கிடக்கணும்? மருந்து மாத்திரை சாப்பிட்டா மட்டும் என் மனசுல இருக்கிற கஷ்டம் எல்லாம் தீர்வா போகுது. விடுங்க, பாக ரூமுக்குள்ள போவோம்.
அடே சின்ராசு, என் மருமகளை கைத்தால புடிச்சிட்டு போய் கட்டில படுக்க வைடா. வா சின்ன பொண்ணு, உனக்கு சுடுதண்ணி ஒத்தர வச்சு உனக்கு வச்சு கொடுக்குறேன், வா.
என்னது மறுபடியும் சூடா? வேணாப்பா வேணாம். ஏற்கனவே இந்த வெயிலே என்னைய போட்டு சுட்டு எரிஞ்சிருச்சு. இதுல எனக்கு இன்னொரு சூடு வேண்டாம், சுடு தண்ணியும் வேண்டாம். விடுங்க, நானே பாத்துக்கிறேன்.
எனக்கும் கூட தான் உள்காயம் ஏகப்பட்டது கிடக்கு. ஆனா ஒருத்தர் என்னைய கண்டுக்கிறதுக்கு இல்லை. எனக்கு ஒரு புருஷன்காரர் இருந்தா ஏதாச்சும் ஒரு வெண்ணி கிண்ணி போட்டு வேலை கிட்ட செஞ்சிருப்பாரு. என்ன பண்றது, என் வேதனை எனக்கு. என்ன ஆண்டி, உலக அழகி ஐஸ்வர்யா மாதிரி அழகா இருக்கீங்க. ஓ, இவ்வளவு நேரம் கொடையை பிடிச்சிட்டு வெளியில குத்து வச்சு உட்காந்துருந்தீங்களே, அதனால குளு குளுன்னு இருந்துச்சோ உடம்பு, அதனால தான் இவ்வளவு அழகாயிட்டீங்களோ. என்ன கொழுப்பாட்டி உனக்கு திமிரு பிடிச்ச கழுதே, போட்டி வெளியே. போறோம் போறோம், போகாம பின்ன இங்க பாய போட்டுட்டு மல்லாக்க படுத்துட்டு கிடப்பாங்களோ. ம் ஏன் படுத்தே பாரு, தூங்கும் போது மண்டை மேல கலை தூக்கி போட்டு கொள்ற நாளையான்னு பாரு. ஆமா ஆமா, நீங்க செஞ்சாலும் செய்வீங்க, நீங்க தான் ஒரு விசித்திரமான ஆளாச்சியே. சின்ன பொண்ணு எப்படியாச்சு அவ புருஷன்கிட்ட இருந்து பிரிச்சு இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு பார்த்துட்டு தான் கிடைக்கீங்க. ஆனா என்ன பண்றது, நீங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க, அது அத்தனை வீணா போகுது. பாவம், என்ன பண்றது, அது நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இப்போ ராணியா இருக்கிறவ மகாராணியாட்டம் உங்க மகனோடையும் பேரப்பிள்ளையோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்வா. அதை பார்த்துட்டு நீங்களும் எவ்வளவு எரிச்சு கொட்டுறீங்களோ கொட்டுங்க. அடியே போடி வெளியே.
எல்லாரும் ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். போகாம இங்கேயே இருக்க முடியும்? எதுவும் நிரந்தரம் கிடையாது. போட்டிருக்க துணி நகை பணம்னு. ஆனா சில பேர் மனசு குணம் மட்டும் ஏன் தான் மாற மாட்டேங்குதோ தெரியல. ஹம் மனசாட்சி மனசுன்னு இருந்தா மாறும். அது சரி, மனசே இல்லாதவங்க கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கறது தப்புதியா. இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பெத்து கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல. ஆனா வாய் மட்டும் ஒண்ணுத்துக்கும் குறையில்ல. கூட இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து கொழுப்பு ஏறி போய் தான் கிடக்கு. இந்த பச்சை கிளிக்கு ரொம்ப தான் இடம் கொடுத்து வச்சிருக்கா. பக்கத்து வீட்டுக்காரி பல்லாட்டி என்னை பார்த்தாலே பத்தடி தூரம் நிக்கிறவ. ஆனா என்னைக்கு இவளோட பழக்க வழக்க வச்சுக்கிட்டாலோ அப்பையில இருந்து இந்த வீட்டுக்கு வந்து பாய் போட்டு படுக்கிற அளவுக்கு வந்துட்டா. இப்போ என்னைய பார்த்து நக்கல் அடிச்சு பேசி சிரிக்கிறா. இவள முதல்ல இந்த சின்ன பொண்ணுவை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். அப்பதான் இவளும் அடங்குவா. முதல்ல இந்த கொசுவை அடிச்சு விரட்டினா தன்னால இந்த கரப்பம்பூச்சியும் செத்து போயிடுவா.
ஆ, என்ன பண்றீங்க? எந்திரிக்க முதல்ல.
என்ன சின்ன பொண்ணு வலிக்குதா?
ம் இல்ல, நல்லா சுகமா இருக்கு, சொரிஞ்சு விடுங்க. ஆளையும் பாரு, எந்திரிக்க முதல்ல. கால்ல இருந்து எப்படி த முற்றில இருந்து ரத்தம் வந்துட்டு கிடக்கு, வலிக்குதான்னு கேக்குறீங்க?
சின்ன பொண்ணு மன்னிச்சிடு சின்ன பொண்ணு, முட்டியில இருந்து ரத்தம் வலிஞ்சுக்கிட்டே கிடக்கு. ஆஸ்பத்திரிக்கு தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற மெடிக்கல் கிட்டையாவது நான் கொண்டு வரேன். அது வச்சு அது தொடச்சிட்டு உனக்கு கட்டு போட்டு விடுறேன். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். பாவி, புத்தி இல்லாத கொலைகாரன், கோவக்காரன். உன்னைய பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. நீ தான் எதை பண்ணிட்டேன்னா நானும் அதுக்கு கோவப்பட்டு இப்படி ஒரு தண்டனையை உனக்கு கொடுத்துருக்க கூடாது. சே, நான் மிருக மாதிரி நடந்துக்கிட்டேன். சே, எனக்குள்ள ஏன் தான் இப்படி எல்லாம் கோபம் வருதோ, நானா இப்படி பண்ணேன்னு என்னால ஒரு நிமிஷம் கூட நினைச்சு கூட பார்க்க முடியல. கோவத்துல நான் தான் எதை சொல்லிட்டேன். நீ ஆச்சு கொஞ்சம் ஏதாவது புரிய மாதிரி எனக்கு எடுத்து சொல்லிருக்கலாம்ல.
ஆமா ஆமா, எங்கத்த சொல்ல விட்டீங்க? என்னத்த நீங்க பேசவே விடலையே. வெளியே போ வெளியே போன்னு விரட்டத்திலேயே தான் குறியாத்தீங்க உங்க அம்மா மாதிரி. இந்த வெயில்ல முட்டி போட்டால் எவ்வளவு வேதனையா இருக்கும்னு கொஞ்சமாவது என் இடத்துல இருந்து நினைச்சு பாத்தீங்களா? சொல்லுங்க பாப்போம். இந்த வெயில்ல வேலைக்கு போயிட்டு வந்தா ஒன்றும் உடம்பே முடிய மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. அப்படி என்னைய மட்டும் முட்டி போட வச்சீங்களே, ஆ சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு மனசாட்சி இருந்தா இப்படி சொல்லிருப்பீங்களா?
என்னைய மன்னிச்சிருச்சு பொண்ணு. இந்த மரமண்டிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பாத்துக்க. ஒரு நிமிஷம் மண்டை கோளாறு பிடிச்சு போச்சுன்னு நினைக்க. அதனால தான் இப்படி எல்லாம் என்னாலுமே பேசிவிட்டேன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு, சரி விடுங்க, எந்திரிங்க முதல்ல.
சரி, நீ படுத்து ரெஸ்ட் எடு. நான் போய் இந்த கட்டு போடுற பாக்ஸ் கொண்டாந்து கட்டு போட்டு விடுறேன், சரியா? இனிமேட்டு நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். பூரா ரெஸ்ட் எடுக்கிற வேலையை மட்டும் பாரு. எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
வேணாம் வேணாம், அப்புறம் அதுக்கு ஏதாவது சொல்லுவீங்க.
நான் தான் சொல்றேன்ல சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கிறேன்னு. இனிமேட்டு நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். படுத்து நல்லபடியா ரெஸ்ட் எடு. மூணு வேளை சாப்பாடு ஒண்ணு தேடி வரும், சரியா? இரு, இதை வந்துடுறேன்.
இந்த மனுஷனை வர வர புரிஞ்சிக்கவே முடியலையே. கோவம் வந்தா கொந்தளிக்கிறாரு, இல்லாட்டி குழந்தையா மாறிடுறாரு. இப்போ தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு என் காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. கொஞ்சம் முன்னாடியே யோசனை பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? இப்போ பாரு, எல்லாம் எனக்கு தான் வேதனை ரோதனை.
இனிமேட்டு இவர்கிட்ட சொல்லாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆத்தாடியோ, ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை சாப்பிட்ற விஷயம் இவருக்கு தெரிஞ்சா அப்புறமாட்டிக்கு ஏதாவது திட்டு வரும். இவர்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போனதுக்கே நம்மள வீட்டு உள்ள விடாம இப்படி வெயில முட்டி போட வச்சுட்டாரு. இப்போ ஆஸ்பத்திரிக்கு போய் இவருக்கு தெரியாம மருந்து மாத்திரை சாப்பிட்ற விஷயம் தெரிஞ்சா நம்மள கட்டி போட்டு அடிப்பாரோ. ஐயோ, நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கே. இப்போ என்ன பண்றது? என் ஆச்சி வேற உளறு வாயி, அது வேற ஏடா கூடமா ஏதாச்சும் உளறி வச்சுச்சுன்னா என்ன பண்றது? பேசாம நாமளே நம்ம வாயாலே சொல்லிடுவோம். அடுத்து உங்க சொன்னோம்னா இன்னும் இந்த மனுஷனுக்கு ஆத்திரம் தான் அதிகமாகும். அதுவே நாம அமைதியா பக்குவமா எடுத்து சொன்னோம்னா இவரும் அமைதியா கேட்டுக்குவாரு. மத்தவங்க சொல்லி இவருக்கு தெரியுதை விட நம்மளே நம்ம வாயாலே சொல்லிடுவோம். அதுதான் நமக்கும் நல்லது. என்ன ஆனாலும் சரி, இவர் என்னை திட்டினாலும் அடிச்சினாலும் தண்டிச்சாலும் சரி, நாம ஆஸ்பத்திரிக்கு போன விஷயத்தை முதல்ல இவர்கிட்ட சொல்லிடுவோம். அதுதான் நல்லது.